அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த பதிவில் சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி நேயர்களுக்கு வந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு, இந்த ஆடி மாதத்தில் வரும் சிறப்பான தினத்தில் நம்ம என்ன செஞ்சால் நம்மளோட வாழ்க்கையை முன்னேற்றம் கொண்ட வகையில் கொண்டு செல்ல முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். தன்னம்பிக்கை நிறைந்தவங்களாகவும் மற்றவங்களை எப்படி மதித்து நடக்கணும் அப்படிங்கிறதோடையும் உயர்ந்த சிந்தனை கொண்ட ஒரு சிறப்பான குணம் கொண்ட கும்பம் ராசிக்காரங்க வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே சுதந்திர போக்காக யோசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்குன்னு தனக்குன்னு ஒரு வழி வச்சுட்டு அந்த விதிகளுக்கு ஏற்ப தான் வாழணும்னு நினைக்கக்கூடிய குணம் இந்த கும்பம் ராசிக்காரங்கிட்ட இயல்பாகவே இருக்கும். கும்பம் ராசியில் உள்ள இவங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்பவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் யோசித்து செயலாற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்துட்டு ஓவியம், சிற்பம் போன்ற செயல்கள் எல்லாமே சிறப்பாக அமையும் இவங்களுக்கு. ஏன்னா பொறுமை அப்படிங்கிறது இவங்ககிட்ட இயல்பாகவே இருக்கும். பொறுமையோடு செயல்படும் எந்த வேலையுமே இவங்களுக்கு வந்து சிறப்பானதாக அமையுங்க. மேலும் வந்துட்டு கனரக எந்திரங்கள் போன்றவற்றை இவங்க பிரித்து போட்டு சரி செய்வதெல்லாம் எல்லாமே ரொம்பவும் ஈஸியாக செஞ்சுடுவாங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு புரியாத வகையில் இருக்கும் வேலை இவங்களுக்கு எளிதில் புரிகிற மாதிரி இருக்கும். இப்படிப்பட்ட இவங்களுக்கு இவங்களோட பெரிய ஒரு க பலம் என்ன அப்படின்னு பார்த்தா அது கட்டாயம் இவங்களோட கடின உழைப்பு தாங்க. எப்படியாவது கடினமாக உழைச்சாவது முன்னுக்கு வந்துடணும்னு சொல்லி குறிக்கோளை வச்சுட்டு இவங்க அவங்களது வாழ்க்கையை முன்னேற்றி கொண்டு செல்வாங்க. ஆனால் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் சரிங்க, ஒரு ஒரு சில விஷயத்துல எல்லாமே அவங்க கொஞ்சம் ஒரு தாழ்வு மனப்பான்மை இவங்கக்கிட்ட இருந்துகிட்டே இருக்குங்க. அதை வந்துட்டு வெளிக்காட்டவே மாட்டாங்க. இவங்களோட மனதிலே வச்சு அதை யோசித்து யோசித்து கொஞ்சம் மன வருத்தத்துக்குள்ளே ஆளாகக்கூடிய சூழ்நிலையில் இவங்க இருப்பாங்க. உழைப்புக்கு அதிக அளவில் முக்கியத்துவம் கொடுத்து கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கடினமான வேலையை கூட இவங்க மிகவும் எளிதாக செஞ்சு முடிச்சிருவாங்க. இரும்பு, எஃகு சம்மந்தப்பட்ட துறையிலையும் சரி, புதைப்பொருள் ஆராய்ச்சி போன்ற துறையும் சரிங்க, இவங்களுக்கு கொஞ்சம் ஆட்டம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். இவங்களோட மன வாழ்க்கைன்னு பார்த்தா வாழ்க்கை துணையால் நிறைய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேருங்க. ஆனாலும் அவங்க கூட ஒரு சில சமயங்களில் கருத்து வேறுபாடு உங்களுக்கு தோன்றி மறையும். குடும்ப பற்றுதல் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்கும். சமுதாயத்தில் உங்களுக்கு புகழ் வந்துட்டு நல்லபடியாகவே இருக்குங்க. நீங்கள் சொல்கிறத அவங்க மற்றவங்க கேட்கக்கூடிய இடத்துல தான் நீங்கள் இருப்பீங்க. பண நிலைமையை இவங்க எப்படி கையாளுவாங்க அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் வந்துட்டு பண விஷயத்துல எல்லாமே ரொம்பவும் சிக்கனமாக தான் இருப்பாங்க. ஆடம்பரம் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆடம்பரத்தில் எல்லாமே இவங்க தவிர்த்து தவிர்த்துடுவாங்க. சேமிப்பு இவங்கக்கிட்ட எப்பொழுதுமே இருக்குங்க. ஆனாலும் தேவைக்கேற்ப வசதிகளை இவங்க அடைஞ்சிடுவாங்க. அதன் பிறகு தேவையற்ற செலவுகள் செய்கிறத குறைச்சிக்குவாங்க. சேமிப்பு எப்பொழுதுமே இவங்ககிட்ட இருந்துட்டு தாங்க இருக்கும்.
இந்த
ராசி மண்டலத்தில் பதினோராவது ராசியாக வரக்கூடியது இந்த கும்பம் ராசியாக இருக்குது. குடம் போன்ற அமைப்பு இந்த ராசியோட அடையாள சின்னமாக இருக்குங்க. வாயு தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட இந்த ராசி ஒரு ஆண் ராசியாக இருக்குது. இந்த ராசிக்காரங்க வந்துட்டு இவங்களோட நினைக்கிறத மற்றவங்க அறியாதபடி அவங்களோட மனதுக்குள்ளேயே எந்த ஒரு விஷயத்தையுமே வச்சுக்குவாங்க. வெளிப்படையாக எதையுமே சொல்ல மாட்டாங்க. இவங்களோட மனதில் இருக்கிறத கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் கடினமாக இருக்கும். இவங்கக்கிட்ட பல திறமை இருந்தாலும் சரிங்க, அதை வந்துட்டு சரியான முறையில் வெளிப்படுத்த தெரியாதவங்களாக இருப்பாங்க. மேலும் சரியான தூண்டுதல் இருந்துச்சுன்னா கட்டாயம் இவங்களது திறமை அப்படிங்கிறது வெளிப்படும். ஆச்சரியப்படுத்தும் வகையில் இவங்களது ஒவ்வொரு செயலுமே இருக்குங்க. கும்பராசிக்காரங்க எப்பொழுதுமே குடும்பத்தின் மீது அதிக அன்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. ஒரு காரியத்தை கொடுத்தா வச்சுக்கோங்களேன், அந்த வேலையை கண்ணும் கருத்துமாக செய்து முடிச்சிருவாங்க. உண்மையை பேசுறது இவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட கொஞ்சம் பிடிவாத குணம் அப்படிங்கிறது இருக்கும். அவங்கக்கிட்ட பழகுறவங்கள துல்லியமாக கணக்கு போட்டு பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த கும்பராசிக்காரங்க. கும்பம் ராசியில் பிறந்த பெண்கள் வந்துட்டு எப்பவுமே கொஞ்சம் உற்சாகமாக இருப்பாங்க. இவங்களை வந்துட்டு அவ்வளோ எளிதில் நம்ம வந்துட்டு கணிக்க முடியாது, இவங்க இப்படிப்பட்டவங்க தான் அப்படின்னு சொல்லி கணிக்க முடியாதுங்க. இவங்க கூட பழகுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சவாலாக இருக்கும். பெரும்பாலான நேரத்தில் இவங்க வந்துட்டு எந்த விஷயத்துக்கு எப்படி நடந்துக்குவாங்க அப்படின்னு நம்மளால் புரிஞ்சிக்கவே முடியாத வகையில் இருப்பாங்க. இவங்கள முழுவதுமாக நம்புறவங்களோ புரிஞ்சு கொள்கிறவங்களோ வந்துட்டு குறைவு தாங்க. எப்பொழுதுமே அவங்களுக்குன்னு தனி மரியாதை கிடைக்கணும் எந்த ஒரு இடத்துலையும் அப்படிங்கிற மாதிரி மரியாதையை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதன் பிறகு கோபம் வந்து அடிக்கடி இவங்களுக்கு வருங்க. கோபப்படுறதுனால தான் இவங்க இவங்களோட வாழ்க்கையில் நிறைய விஷயத்தில் தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. மன வருத்தமுமே இவங்களுக்கு இந்த கோபத்தால் நிறைய விஷயங்கள் ஏற்பட்டிருக்கும். கும்ப ராசியில் இருக்க பெண்கள் மற்றவங்க வந்துட்டு அவங்கள காயப்படுத்துறத ஏற்றுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காதுங்க. அந்த மாதிரி யாராவது இவங்களை காயப்படுத்திட்டாங்கன்னா அவங்களோட பழக்கத்தையே இவங்க முறிச்சிடுவாங்க. மேலும் அவங்கக்கிட்ட எப்படி பழகினாலும் சரிங்க, அவங்கக்கிட்ட எவ்வளவு இனிமையாக இருந்தாங்களோ அந்த மாதிரி இருக்கவே மாட்டாங்க. ஒரு வாட்டி அவங்க வந்துட்டு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயம் அவங்களோட வாழ்க்கையிலேருந்தே அவங்கள எடுத்துருவாங்க. அதையும் மீறி அவங்க பழகிட்டு வந்தாங்களா அவங்களோட உறவில் பல ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது ஒவ்வொரு விஷயத்துலையுமே இருந்துட்டு தாங்க வரும். இப்படிப்பட்ட இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட கும்பம் ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான ஆடி மாத பலன்கள் அமையும், மேலும் ஆடி மாதத்தில் சிறப்பான தினங்கள் வருது இல்லையா, அந்த சிறப்பு தினத்தில் நாம் என்ன செஞ்சால் நம்மளோட வாழ்க்கையை முன்னேற்றமான வகையில் கொண்டு செல்ல முடியும் அப்படிங்கிறத தொடர்ந்து நாம் பார்க்கலாம். இந்த மாதம் நீங்கள் உங்களோட ஆரோக்கியம், அதாவது உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. ஏன்னா வந்துட்டு வயிறு சம்மந்தப்பட்ட தலைவலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடும் அப்படிங்கிறதுனால நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மேலும் உங்களது குடும்ப பொறுப்புகள் எந்த வகையில் அமையும்னு பார்த்தா உங்களோட வேலை தொழில் தொடர்பான விஷயங்களை நீங்கள் சமநிலையில் பராமரிக்கிறது ரொம்பவும் அவசியங்க. இது வரைக்கும் இருந்த மாதிரி தொழில் வந்துட்டு நார்மலாக இருக்கும். மேலும் வந்துட்டு நஷ்டம் ஏற்படாமல் இருக்க நீங்கள் உங்களது தொழிலில் எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு செயல்படுத்தினா ரொம்பவும் நல்லதாக அமையும்.
குடும்ப சூழ்நிலைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இது வரைக்கும் வந்துட்டு உங்களது வீட்டில் இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது கூடிய விரைவில் சுமூகமான முடிவிற்கு வருங்க. நிம்மதியான நிலை உங்களது வீட்டில் இருக்கும். மேலும் உங்களது பிள்ளைகள் உங்களோட பேச்சை கேட்டு நடப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட மேல் படிப்பிற்காக நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். தொழில் தொடர்பாக உங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படும். வம்பு வழக்கல் கூட வரும் க வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உங்களது தொழிலில் அவங்களோட பார்ட்னரை அனுசரித்து போங்க. உங்ககிட்ட பணி செய்யும் பணியாளர்கிட்ட கொஞ்சம் கனிவாக பேசுங்க. மேலும் வந்துட்டு உங்களோட பணி இடத்துல நீங்கள் செய்கிற வேலைகள் அனைத்திலுமே பொறுமை அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் தேவைங்க. இந்த மாதம் அவசர அவசரமாக வேலையை செஞ்சு ஏதாவது தவறு செஞ்சால் விளைவுகள் பெரிதாக இருக்குங்க. அதனால் உங்களது பொறுப்பை உணர்ந்து நீங்கள் உங்களது அலுவலகத்தில் வேலை செய்கிறது ரொம்பவும் நல்லதாக இருக்கும். மேலும் இந்த ஆடி மாதத்தில் சிறப்பான தினங்கள் வருது இல்லையா, அந்த சிறப்பான தினத்தில் நீங்கள் என்ன செஞ்சால் இந்த மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தவிர்த்திடலாம். மேலும் வந்துட்டு உங்களது குடும்ப சூழ்நிலை வந்துட்டு மகிழ்ச்சிகரமானதாக அமைய என்ன என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். ஆடி மாதம் தொடங்கினாலே திருவிழாக்களுக்கு பஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா ஆடி மு தொடங்கிய உடனே இனிமேல் தொடர்ந்து திருவிழாவாக இருக்கும். மேலும் ஆடி ஒன்று, ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறுன்னு சொல்லிட்டு ஆடி மாதத்தில் அனைத்து நாட்களுமே சிறப்பான நாட்களாக அமைஞ்சிருக்கு. ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் வழிபாட்டிற்குரிய மாதமாக பார்க்கப்படுது. கிராமப்புறங்களில் ஊர்காவல் தெய்வங்களுக்கு சிறப்பான பூஜைகளும் திருவிழாக்களும் நடைபெறும். இந்த மாதம் திறக்காத அம்மன் கோவில்கள் கூட திறந்து பூஜைகள் விமர்சையாக நடக்கும். ஆடி மாதம் அம்மன் கோவிலில் கூழ் ஊற்றும் வைபவம் சிறப்பாக நடக்கும். மேலும் ஆடி வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்துட்டு அம்மன் கோவிலுக்கு சென்று எலுமிச்சை பழம் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறும். ஆடி செவ்வாய்க்கிழமையிலுமே அம்மன் வழிபாடு உங்களுக்கு உகந்ததாக இருக்கும். மேலும் ஆடி பௌர்ணமியில் நீங்கள் அம்மன் கோவிலுக்கு சென்று சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் வச்சு படைச்சா உங்களது வாழ்வில் உள்ள தடைகள் குறைகள் அனைத்துமே நீங்கும். ஆடி அமாவாசையில் மறக்காமல் கட்டாயம் இதை நீங்கள் செய்யணுங்க. ஏன்னா வந்துட்டு இது வரைக்கும் பன்னிரெண்டு மாதமும் செய்யாத பலனை வந்துட்டு இந்த ஒரு மாதத்தில் பெற முடியுங்க. மறைந்த முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசை நாளில் திதி கொடுத்து தர்ப்பணம் செய்கிறது ரொம்பவும் நல்லது. பன்னிரெண்டு மாதம் செய்யாத பலனை இந்த ஒரு மாதத்தில் நாம் அடைய முடியும். ஆறு, கடல் போன்ற புனித நீர்நிலைகளில் நீராடுறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஆடி பெருக்குலேயுமே இதை நம்ம செஞ்சால் ரொம்பவும் நல்லதாக அமையும். மேலும் வந்துட்டு இது போன்ற நிறைய பண்டிகை மற்றும் முக்கியமான நிகழ்வு கொண்டதாக விளங்குது இந்த ஆடி மாதம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாவே ஆன்மீக வழிபாட்டிற்கு ஒரு சிறந்த மாதமாக பார்க்கப்படுது. ஆடி வெள்ளி தொடங்கி ஆடி பதினெட்டு, ஆடி அமாவாசை, ஆடி பூரம்னு சிறப்பு வழிபாட்டு தினங்கள் நிறையவே இந்த ஆடி மாதத்தில் வரும். அம்மன் கோவில், அய்யனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பணசாமி போன்ற கிராம தேவதைகளுக்கு சிறப்பான பூஜைகள் இந்த மாதம் நடக்கும். அம்மனுக்கு உகந்ததாக கருதப்படும் இந்த ஆடி மாதத்தில் கூழ் வார்த்தல் அப்படிங்கிற எல்லாம் கூழ் ஊற்றுறது இதெல்லாமே அம்மன் கோவிலில் வெகு விமர்சையாக நடக்கும். இது வந்துட்டு அம்மன் கோவிலில் விமர்சையாக கொண்டாடப்படும். அது மட்டும் இல்லாமல் நிறைய கோவிலில் கத்திரிக்காய் மொச்சையுடன் சேர்த்து வைக்கப்படும் கதம்ப சாதம் வச்சுமே ஒரு சில கோவில்களில் வழிபாடு செய்வாங்க இந்த ஆடி மாதத்தில். ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது முருகன் கோவிலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருங்க. அன்றைய தினம் பக்தர்கள் பால் குடம் எடுத்தல், அலகு குத்துதல் போன்ற வேண்டுதல்களை எல்லாமே சிறப்பாக செய்வாங்க. அன்றைய தினம் முருகன் கோவில்களில் சிறப்பான வழிபாடு நடக்கும். இதில் கலந்துக்கிறதன் மூலமே நம்மளது குடும்பத்தில் தொழிலில் ஏற்படும் அனைத்து தடைகளுமே விலகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற தகவல்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.